கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல் எறும்பு ஆதி ஒன்று இன்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுளே நம்மாழ்வார் திருவாய்மொழி நற்குணங்களைக் கற்க விரும்புபவர்கள் ராமனைத் தவிர வேறு யாரிடம் அவற்றை கண்டு கற்க முடியும் பிரம்மதேவன் படைத்த அயோத்தியில் புல் எறும்பு தொடங்கி சராசரம் அனைத்தும் முயற்சி ஏதும் அவசியமில்லாது நற்குணங்களை பெற்றிருந்தன அல்லவா எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகாரும் போன பகுதியோட வால்மீகி ராமாயணத்தோட பாலகாண்டம் முடிஞ்சுதுன்னு பார்த்தோம் இப்போ ரெண்டாவது பாகமான அயோத்தியா காண்டத்தை தொடங்க போறோம் போன அத்தியாயத்துல என்ன பார்த்தோம் பரதனும் சத்ருகுணனும் தங்களோட மாமா கூட கே கேய தேசத்துக்கு போனாங்கன்னு அங்க அவங்க யுதாஜித் மாமாவோட அன்பான பராமரிப்பிலேயே தொடர்ந்து இருந்து வந்தாங்க இங்க அயோத்தியில ராமன் தசரத மன்னருக்கு ஆட்சி பொறுப்புல தன்னாலான உதவிகள் எல்லாம் பண்ணிட்டு வரான் தசரத மன்னர் ராமன் என்ன செய்யறான் எப்படி நடந்துக்கிறான் எல்லாரோடையும் எப்படி பழகறான் எல்லாத்தையும் தான் இருந்தாரு வால்மீகி முனிவர் ராமாயணத்துல அப்பப்போ ராமனோட மிக சிறப்பான குணங்களைப் பத்தி எடுத்து சொல்றது வழக்கம் மகாவிஷ்ணுவே ராவணன அழிக்கிறதுக்காக பூமியில ராமனா அவதரிச்சு வந்திருக்காரு இல்லையா அதனால அவர்கிட்ட தெரியற உயர்ந்த குணங்கள் என்னென்னு சொன்னா அதை படிக்கிறவங்களுக்கும் நாமளும் இப்பேற்பட்ட குணங்களை வளர்த்துக்கணும்னு தோணும் இல்லையா அதுக்காக தான் தசரதரும் கௌசல்யையும் ராமனோட குணநலன்களை பார்த்து பார்த்து பூரிச்சு போறாங்களாம் ராமனோட தோற்றமே ரொம்ப அழகு கம்பீரம் அவனுக்கு பொறாமையே கிடையாது தசரதர மாதிரியே நல்ல குணம் அவனுக்கும் அவன் எப்பவும் சாந்தமா அமைதியா இருப்பான் அவன் பேச்சும் மிருதுவா இருக்கும் மத்தவங்க அவன்கிட்ட கடுமையா பேசினா கூட அவன் அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி கடுமையா எதுவும் சொல்ல மாட்டான் மத்தவங்க அவனுக்கு நூறு கெடுதல் பண்ணினாலும் அத மனசுல வச்சுக்காம அவங்க தனக்கு ஒரு நல்லது பண்ணினா அதுக்காக சந்தோஷப்படுவான் அவன் ஆயுத பயிற்சி பண்ணிட்டு இருக்கும்போது கூட வயசுல பெரியவங்களோ நல்ல ஒழுக்கம் உள்ளவங்களோ குணவான்களோ யாராவது நடுவுல வந்து பேச்சு கொடுத்தாலும் அவங்க கிட்ட பேசுவான் ராமன்கிட்ட நல்ல புத்தி கூர்மையும் இருந்தது வீரமும் இருந்தது தன்னோட திறமைகளை பத்தியெல்லாம் அவனுக்கு கர்வமே கிடையாது யாராவது அவன்கிட்ட வந்து பேச தயங்கினாலும் ராமனே முதல்ல பேச்ச ஆரம்பிச்சு வைப்பான் வயசானவங்க கிட்ட ரொம்ப மரியாதையா பேசுவான் ராமன் பொய் பேச மாட்டான் அவனுக்கு நல்ல சாஸ்திர அறிவும் இருந்தது அவன் தூய்மையான நடத்தை கொண்டவன் நாட்டு மக்கள் அவனை நேசிச்சாங்க அவனும் நாட்டு மக்களை நேசிச்சான் அவனுக்கு இறக்க குணம் அதிகம் கஷ்டப்படுறவங்க பலவீனமா இருக்கிறவங்களுக்கு ஆதரவா எப்பவும் இருப்பான் அவன் கோபத்தை ஜெயிச்சவன் சுயக்கட்டுப்பாடு கொண்டவன் அவன் தன்னோட ராஜ ராஜபரம்பரைக்கு ஏத்த வீரமும் கௌரவமும் கொண்டிருந்தது மாதிரியே பராக்கிரமம் கொண்ட மற்ற வீரர்களை மதிச்சு மரியாதை தர குணமும் இருந்தது நன்மை தராத எந்த காரியத்திலையும் ராமனுக்கு இஷ்டம் கிடையாது தர்மத்துக்கு விரோதமான எந்த காரியத்திலையும் அவனுக்கு விருப்பம் கிடையாது ராமனுக்கு நல்ல பேச்சு திறமை இருந்தது நல்ல அறிவு பூர்வமா அவனால வாதம் பண்ண முடிஞ்சது எங்க எப்போ எதை செய்யணும் பேசணுங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருந்தது அவனுக்கு மனுஷங்களை சரியா போடுற திறமை இருந்தது அவனுக்கு நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான உடம்பு இருந்தது ராமன் வேத வேதாந்த சாஸ்திரங்களை நல்லா படிச்சிருந்தான் வில்வித்தையில அவன் தன்னோட அப்பா தசரதரை விட திறமசாலியா இருந்தான் வில்வித்தையில அவன மாதிரி திறமை கொண்டவங்க மூணு உலகத்திலையும் இல்ல யானை குதிரைகளை அடக்கி அதுங்க மேல ஏறி சவாரி செய்யற திறமை இருந்துச்சு போர் படைகளை அணிவகுத்து நடத்துற திறமையும் போர்ல எதிரிகளை அழிக்கிற திறமையும் அவனுக்கு இருந்தது அவன் சாதுவா இருந்தாலும் ஒரு நாளும் பலவீனமானவன் இல்லை அவன் சத்தியத்தையே பேசினா அவன்கிட்ட நேர்மை இருந்தது பெரியவங்களும் குருமார்களும் தந்தபடி அவன் தர்மத்தை நல்லா அறிஞ்சவனா இருந்தான் தர்மம் செல்வம் ஆசைகள் பத்தின தெளிவான அறிவு அவனுக்கு இருந்தது அவனுக்கு நல்ல ஞாபக சக்தி இருந்தது தக்க சமயத்துல தக்க தீர்மானத்தை உடனே எடுக்கிற ஞானம் இருந்தது அந்தந்த இடத்துக்கான சமயத்துக்கான சமுதாய நடைமுறை என்னங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருந்தது ராமனுக்கு அடக்கம் நிறைய இருந்தது சட்டுன்னு அவன் தன்னோட உணர்ச்சிகளை வெளிக்காட்ட மாட்டான் தன் யோசனைகளை தனக்குள்ளேயே வெச்சுப்பான் கோபமோ சந்தோஷமோ எதையுமே தேவையில்லாம வெளியே காட்ட மாட்டான் ஒரு தியாகம் பண்ணணும்னாலும் எதை எப்ப கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும் ராமனுக்கு நல்ல தெய்வ பக்தி இருந்தது வரட்டு பிடிவாதம் கிடையாது அவன் பேச்சில கெட்ட வார்த்தைகள் வராது அவனுக்கு தன்னோட தப்பும் தெரியும் அவனுக்கு தன்னோட தப்பும் தெரியும் மத்தவங்க தப்பும் தெரியும் தர்ம சாஸ்திரங்கள் தெரிஞ்சதோட அதை எப்போ எப்படி உபயோகப்படுத்தணும்னு அவனுக்கு தெரியும் நியாயம் எது அநியாயம் எதுன்னு சரியா புரிஞ்சுக்கிட்டு யாரை பாதுகாக்கணும் யாருக்கு தண்டனை கொடுக்கணும்னு அவனுக்கு சரியா தெரிஞ்சிருந்தது பண விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் ராமனுக்கு எப்படி வருமானம் தேடணும் எதுக்கு எப்படி செலவழிக்கணும்னு தெளிவா தெரிஞ்சிருந்தது செல்வத்தை எப்படி பகிர்ந்து அழிக்கணும்னு தெரிஞ்சிருந்தது சுகபோகங்களை அனுபவிக்கிறதுல கூட இது வருமானத்துக்கு உட்பட்டதா தர்மப்படி சரியானு சிந்திச்ச இறங்குவான் அவனுக்கு பொழுதுபோக்குக்கான கலைகளும் தெரிஞ்சிருந்தது இப்படி வால்மீகி முனிவருக்கு ராமனோட குணங்களை பத்தி பக்கம் பக்கமா விவரிக்கிறதுல அலுப்பே தட்டலன்னு சொல்லலாம் இதையெல்லாம் பார்த்து பார்த்து வியந்து போன தசரதர் பேசாம நான் உசுரோட இருக்கும்போதே ராமன ராஜாவாக்கிட்டா என்ன பார்க்கப்போனா என் நாட்டு மக்கள் என்னை விட ராமனை அதிகமா விரும்புறாங்கன்னு தோணுது ஜனங்க கிட்ட இரக்கமும் அவங்களுக்கு நல்லது பண்ணணும்ங்கற ஆசையும் அவனுக்கு நிறையவே இருக்கு நிஜமா அவன் என்ன விட அதிக குணசாலி அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு தசரதர் முடிவு பண்ணிட்டாரு காலதாமதம் ஏதும் பண்ணாம ராமன ராஜாவாக்கி பட்டாபிஷேகம் பண்ணிடணும்னு உடனே மந்திரி சபைய கூட்ட ஏற்பாடு பண்ணி தனது ஆதிக்கத்துல இருக்கிற மத்த ராஜாக்களையும் சிற்றரசர்களையும் வரவழைச்சாரு எல்லார்கிட்டையும் தன்னோட விருப்பத்தை சொல்லி அனுமதி வாங்குறதுக்காக ஆனா கைகேயோட அண்ணா ஆட்சி பண்ற கேகேய நாட்டுக்கு செய்தி அனுப்பல உங்களுக்கு ஞாபகம் இருக்கல பரதனும் சத்ருக்னனும் இப்போ அங்கதான் இருக்காங்கன்னு அவர் ஏன் சொல்லி அனுப்பலங்கிறதுக்கு காரணம் இருக்கு அத அப்புறமா பாக்கலாம் அதே மாதிரி ராஜா ஜனகருக்கும் சொல்லி அனுப்பல நல்ல செய்திய அப்புறம் சொல்லிக்கலாமேன்னு விட்டுட்டாரு எல்லாரும் வந்து சேர்ந்து ராஜசபை கூடிடுச்சு சபையில தசரதரு பேசினாரு பாரம்பரிய பெருமை வாய்ந்த இக்ஷ்வாக்கு வம்சத்துல வந்தனா என்னோட மூதாதையர்கள் மாதிரியே மக்களுக்கு நல்ல ஆட்சி இதுவரை தந்து வந்திருக்கேன் இப்படி பொறுப்பை சுமந்து இத்தனை காலம் ஆட்சி பண்ணதுல என் உடம்பு தளர்ந்து போச்சு எனக்கும் வயசு கூடிடுச்சு எனக்கு ஓய்வு அவசியம்னு நினைக்கிறேன் அதனால தகுதியிலையும் திறமையிலையும் தேவேந்திரனுக்கு சமமா இருக்கிற என் மூத்த மகன் ராமன இந்த அரியணையில் உட்கார வச்சு அரச பதவியை கொடுத்துடலாம்னு ஆசைப்பட்றேன் அவன் ரொம்ப சிறந்த ராஜாவா இருப்பான் இதுக்கு உங்க எல்லாரோட சம்மதத்தையும் வேண்டிக்கிறேன் அப்படின்னாரு அதை கேட்ட எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம் அவங்க கை தட்டின சத்தத்தாலையும் கொடுத்த உற்சாக குரலாலையும் சபா மண்டபமே ஆடி போயிடுச்சு எல்லாரும் ஒத்த குரல்ல தங்களோட சம்மதத்தை தெரிவிச்சாங்க நீங்க எல்லாரும் எனக்கு பதிலா ராமன் ஆட்சிக்கு வரதுல ஏன் இத்தனை ஆர்வம் காட்டுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாரு தசரதர் அவ்வளவுதான் அவங்கெல்லாம் ராமனோட சிறப்பான குணங்களையெல்லாம் பட்டியல் போட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல வால்மீகி முனிவர் திரும்ப திரும்ப பாடுறதுல அழுத்தே போறதுலன்னு தன்னோட மகனோட பெருமைகளை பத்தியெல்லாம் சபையில மத்தவங்க பேசுனத சந்தோஷத்தோட கேட்டுக்கிட்ட தசரதர் நீங்க எல்லாருமே ராமனை பத்தி இவ்வளவு நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்கிறதுக்கும் அவனுக்கு முடி உங்க சம்மதத்தை தந்ததுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி இது சித்திர மாசம் வசந்த காலம் வசிஷ்ட முனிவரே கால தாமதம் ஏதும் செய்யாம உடனே ராம பட்டாபிஷேகத்துக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடும் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு உடனே வசிஷ்டரும் அரசாங்க அதிகாரிகளை பார்த்து பட்டாபிஷேகத்துக்காக என்னென்ன சாமான்கள் திரவியங்கள் சேகரிக்கணும் என்னென்ன ஏற்பாடு பண்ணணும் என்னென்ன பூஜைகளுக்கு தயார் பண்ணணும் எப்படிப்பட்ட அலங்காரங்கள் செய்யணும்னு கட்டளைகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அது முடிஞ்சதும் தசரதர் தன்னோட அமைச்சரும் தேரோட்டியுமான சுமந்திரர்கிட்ட சுமந்திரரே நீங்க உடனே போய் ராமன அவைக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு சுமந்திரரும் உடனே போய் ராமன தன்னோட தேர்ல கூட்டிட்டு வந்தாரு கைய கூப்பிக்கிட்டே சபைக்குள்ள வந்த ராமன் தசரதர பணிவோட வணங்கினான் அவனை கட்டி தழுவி வரவேற்ற தசரதர் அவன ஒரு ஒசந்த ஆசனத்துல உட்கார வச்சாரு ராமனோட தோற்றத்துல இருந்த பொலிவால அந்த ராஜசபையே வெளிச்சமான மாதிரி இருந்தது ராமனையே பெருமையோடையும் சந்தோஷத்தோடையும் பார்த்தபடியே தசரதர் சபையில பேசினார் ராமா எனக்கும் என் மூத்த மனைவிக்கும் பிறந்த பெரும் குணவான்னி நீ உன நாட்டு மக்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கு அதனால நாளைக்கு புஷ்யமி யோகத்துல உன ராஜாவாக்கி பட்டாபிஷேகம் நடத்த நாங்க எல்லாருமா தீர்மானிச்சிருக்கோம் சிறந்த குணங்கள் கொண்ட நீ பணிவானவனும் கூட இந்த பதவிக்கு வந்ததும் நீ இன்னும் பணிவானவனா இருக்கணும் உனது புலன்களை கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும் ஆசை கோபம் காரணமா வர எந்த கெட்ட பழக்கமும் வராம எச்சரிக்கையா இருக்கணும் உன் அமைச்சர்களையும் மற்றவர்களையும் மகிழ்ச்சியா வச்சுக்கணும் சாமானிய மக்கள் திருப்தியாவும் சந்தோஷமாவும் வாழற மாதிரி ஆட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தினாரு அதோட ராஜசபை கலைஞ்சிருச்சு எல்லாம் கிளம்பிட்டாங்க ராமனும் தேர்ல ஏறி தன்னோட அரண்மனைக்கு திரும்பினான் தானும் தன்னோட அரண்மனைக்கு திரும்பின தசரதர் சுமந்திரரை கூப்பிட்டு நீங்க போய் ராமனை மறுபடியும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அமிச்சாரு என்னது அப்பா என்ன திரும்ப வர சொல்றாரா எதுக்கு அப்படின்னு ராமன் சுமந்திரர கேட்டாலும் தாமதிக்காம உடனே பழையப்படி கிளம்பி வரான் தசரதரோட அரண்மனையில அவரை வந்து வணங்குறான் அப்போ தசரதர் ராமன் கிட்ட சொல்றாரு ராமா இத பாரு இத்தனை வருஷம் அரசாட்சி பொறுப்ப சுமந்து தளந்து போயிட்டேன் எனக்கும் வயசாயிடுச்சு நான் வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டிய சுகமெல்லாம் அனுபவிச்சாச்சு இப்போ எதுக்கு உன்னை கூப்பிட்டேன்னா என்னோட ஜாதகப்படி கிரகங்களோட சேர்க்கை இப்போ சரியில்லைன்னு ஜோசியர்கள் சொல்றாங்க அதன் பாதிப்பால ஒன்னு எனக்கு மரணம் வரலாம் இல்ல பெரிய விபத்து ஏதாவது வரலாம் அதனாலதான் தான் என் மனசு ஏதாவது மாறுறதுக்கு முன்னாடி உனக்கு முடி சூட்டிடணும்னு இத்தனை அவசரப்படுறேன் நாளைக்கு காலையிலேயே உனக்கு பட்டாபிஷேகம் அதனால நீயும் உன் மனைவியும் இன்னிக்கு ராத்திரி எதுவும் சாப்பிடாம உபவாசம் இருக்கணும் குச்சப்புல்ல பரப்பி அதுல தான் ராத்திரி படுக்கணும் இப்படி அவசரமா ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்கும்போது ஏதாவது தட வர வாய்ப்பிருக்கு அதனால எல்லா பக்கமும் உனக்கு காவலுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு படுத்துக்கோ முக்கியமா வரதன் ஊர்ல இல்லாத சமயம் உனக்கு முடி சூட்டிடணும்னு நான் நினைக்கிறேன் வரதன் ரொம்பவே நல்ல மாதிரிதான் அவன் நேர்மை அடக்கம் தெரியவங்கிட்ட மரியாதை எல்லாம் உள்ளவன்தான் ஆனாலும் மனுஷ மனசு எப்போ எப்படி மாறும்னு தெரியாதே சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி ராமனை அனுப்பி வைக்கிறாரு ராமன் அங்கிருந்து கிளம்பி நேரா தன் தாயாரான கௌசல்யோட இருப்பிடத்துக்கு போறான் அங்க கௌசல்யை பகவான் விஷ்ணுவையும் லக்ஷ்மி தேவியையும் மனசால வணங்கினவாறே கண்ண மூடி தியானத்துல இருக்காங்க ராமன் லக்ஷ்மணனையும் சீத்தையையும் அங்க வரவழைச்சு கௌசல்யை கண்ண துறக்கிற வரைக்கும் அமைதியா காத்துட்டு இருந்தான் சுமித்ரையும் அங்க வந்து சேர்ந்துட்டா கௌசல்யை கண் துறந்ததும் ராமன் அவளை வணங்கி தாயே தந்தை நாளை காலையிலயே எனக்கு ராஜாவா பட்டாபிஷேகம் சூட்ட ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்காரு என்னையும் சீத்தையையும் ராத்திரி விரதம் இருக்க சொல்லியிருக்காரு அப்படின்னா கேட்ட கௌசல்யாவோட கண்கள்ல ஆனந்த கண்ணீர் அது அவளோட நீண்ட நாள் ஆசையும் ஆச்சே ராமா உனக்கு நீண்ட ஆயுள் உண்டாகட்டும் உனக்கு எதிரிகளே இல்லாம போகட்டும் பகவான் விஷ்ணுகிட்ட என் பிரார்த்தனை பலிச்சிருச்சு இந்த இக்ஷ்வாக்கு குலத்துக்கு நீ எல்லா பெருமையும் சேர்ப்ப அப்படின்னு சொல்லி கௌசல்யை ஆசீர்வதிச்சாங்க தம்பி லக்ஷ்மணனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே ராமன் சொன்னா லக்ஷ்மணா நீயும் என் கூட சேர்ந்து ஆட்சி பண்ணு இந்த ராஜ்யம் உன்னோடதும்தான் நீயே என்னோட ரெண்டாவது மனசாட்சியா இருக்கணும் எல்லா ராஜ சுகங்களையும் நீயும் அனுபவிக்கணும் உன்னோட சேர்ந்துதான் நான் ஆயுள் முழுக்க ஆட்சி பண்ணுவேன் ராமன் சீத்தையோட சேர்ந்து தாய் கௌசல்யை சுமித்ரை ரெண்டு பேரையும் விழுந்து வணங்கிட்டு தன்னோட அரண்மனைக்கு திரும்பினான் என்ன குழந்தைங்களா கதை பிடிச்சிருக்கா இன்னைக்கு இதோட கதையை முடிச்சிட்டு நாம அடுத்த பகுதியில தொடரலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க